நல்ல வாசலை திறந்து, இந்த சங்கு எங்கிருந்து எப்படி ஊதணுங்கிறது ஊத தெரிஞ்சுட்டா நல்ல வாசல் திறந்துடும். அந்த வாசல்ல நல்ல வாசலை எப்படி திறக்கிறதுன்னு இவங்க பெரியவர்கள் எல்லாம் உபதேசமா வச்சிருக்காங்க. நேற்று இரவு இங்கே நாற்பது பேருக்கு உபதேசம் நடந்தது. அந்த நல்ல வாசலை திறந்தாச்சு. இப்ப நல்ல வாசலை திறந்து ஞான வாசல் ஊடு போய், இந்த வாசல் ஞான வாசல், இந்த வாசல் வழியா இந்த சங்கின் மூலமா இந்த வாசல் வழியா ஊதி இந்த ஞானம் வாசல் வழியா உள்ள போய் மூளைப்பகுதியில பிரவேசம் ஆகுது. நீங்க அதுல ஊதி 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 நல்லா ஊதும் போது ஒவ்வொரு செல்லும் உயிர் பெற்று, இறந்து கிடக்கிற செல்லெல்லாம் உயிர் பெற்றிடும். அப்ப வாசி உள்ள ஊந்துன்னு மூளைப்பகுதியில ஒளி பெற்றுடுச்சுன்னா அங்க எறும்பு ஊடுற மாதிரி எல்லாம் தெரியும். அது சம்பந்தப்பட்ட மூளைப்பகுதியிலிருந்து அந்த சுசும்னா நாடி உடம்பெறமா இருக்கிறதுனால அந்த சுசும்னா நாடி பூரா எறும்பு ஊடுற மாதிரி இருக்கும். உடம்பு பூரா எறும்பு ஊடுற மாதிரி இல்லை. ஏன்னா வாசியினுடைய பிரவேகம் இங்கே நுழையிறதுனால அந்த நாடி வழியா கீழே இறங்கி அந்த உருத்தரித்த நாடி வழியா உருவம் பூராமே எறும்பு ஓடுற மாதிரி நல்ல மெல்லிய உணர்வுகள், மெய்யுணர்வு வர ஆரம்பிக்கும். மீண்டும் மீண்டும் ஊத ஊத மூளைப்பகுதியில் இருக்கிற கசடெல்லாம் போயிடும். மூளையின் தன் கசடு நீங்கும். நீங்க வாசியை ஊத ஊத மூளையில் இருக்கிற கசடெல்லாம் போயிடும். ஏற்கனவே பெற்றோர்கள் மூலமா வந்த வித்து, மூல வித்து புதுப்பிக்கப்பட ஆரம்பிக்கும். காணுமோ கையிலை வீடு, அதெல்லாம் பெரியவங்க சொன்னது. கையிலை அதெல்லாம் கடந்தா தான் கையில வீடு நோக்கி போகும். கட்டுமோ மூலவாசி. இந்த மூல வித்துல நீங்க வாசியை ஊதி சுவாசத்தை ஊதி அனைத்தையுமே மூளைப்பகுதி அனைத்தும் வந்து பிரகாசமா ஃப்ரெஷ் ஆயிடுதுன்னா, கழிவுகள்லாம் நீங்கிடுதுன்னா அந்த மூளையில பார்க்கிற அனைத்தும் விளங்கும். நம்ம மூளையே தான், நாம மந்தமா இருந்தவங்களோட மூளை தான், வினைகளோட பிறந்தவங்களோட மூளை தான், வினை செஞ்சு பெ- பெற்றோர்களுக்கு பிறந்த மூளையே தான். ஆனா நாம ஊதக்கூடிய சங்க வச்சு நல்லா ஊதுனோம்னா மூளைப்பகுதி செஞ்சுட்டு இருந்த வேலை இருந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், கிரகிக்கிற தன்மை அதிகரிக்கும், எந்த விஷயத்தையும் புரிந்துக்கிற தன்மை அதிகமாகும். எந்த விஷயத்தையுமே அறிவு நூறு சதவீதம் வந்துடும். அப்ப நூறு சதவீதம் புரிதல் ஏற்பட்டு, அந்த நூறு சதவீத புரிதல் ஏற்பட்ட பிறகு இது தனி ஒரு மனிதன், இது வந்து ஒரு மனிதன் அந்த நூறு சதவீத புரிதலோட நல்ல பண்புகளோட, கெட்ட குணங்கள் இல்லாம துர்க்குணங்கள் இல்லாம நற்குணங்கள்ல வாழ்றதுக்கான தகுதி பெறோம். இப்ப நற்குணங்களோட வாழ்ந்தா பத்தாது, குணாதீதமாகணும். நீங்க ஊத ஊதத்தான் அது தூய்மை அடைய அடைய கெட்ட குணங்கள்லாம் நற்குணங்களா மாறும், கெட்ட வினைகள் எல்லாம் நல்வினைகளா மாறும், துர்க்குணங்கள் நற்குணங்களா மாறி குண அதீதமாகும். குணத்துல அதீத நிலை பெறலாம். இன்னும் ஊத ஊத அது நிர்குணமா மாறும். இன்னும் ஊத ஊத அந்த நிர்குணம் பிரம்மத்தை நோக்கி கூட்டிட்டு போகும்.
அப்ப நீங்க ஊதுற போது உங்க முதல்ல உங்க மூளை செல்கள் வந்து பரிசுத்தமாகுது. கருத்தினால் இருத்தி கபாலம் ஏத்துற போது கபாலத்துக்கு இருக்கிற மூளைப்பகுதி பரிசுத்தமாகுது. அதனால உங்களுடைய மூளை நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ விஞ்ஞானிகள் ஐன்ஸ்டீன் சொல்றாரு, அவருக்கு பதினாலு பர்சன்ட் வேலை செஞ்சதா சொல்றாரு. ஐன்ஸ்டீன் மட்டும்தான் சிறந்த விஞ்ஞானி, அவருக்கு மட்டும்தான் பதினாலு பர்சன்ட். மற்ற எல்லா விஞ்ஞானிகளும் பதினாலுக்கு கீழே பத்து, பன்னெண்டு, பதினொன்னு, ஏழு, ஆறு. நமக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம வெளியே சொன்னோம்னா மானக்கேடாயிரும், அதனால சொல்லக்கூடாது. விஞ்ஞானிகளுடைய அறிவு அந்த அளவுக்கு வேலை செஞ்சது. கணித மேதை அவங்களுக்கு நல்ல வேலை செஞ்சது. இப்ப நிறைய அறிவாளிகள் இருக்காங்க. இப்ப இங்கே அரவிந்த் ஆசிரமத்துல அரவிந்த் ஐயா வந்து வழி நடத்துகிறார். அறிவு ஏறக்குறைய பன்னெண்டு பர்சன்ட் இருக்கும் போல தெரியுது. இப்படி எல்லாத்துக்கும் பர்சன்டேஜ். ஆனா எந்த ஒரு மனிதன் சங்க வச்சு ஊதி மூளைப்பகுதியில் இருக்கிற கழிவுகளை எல்லாம் எடுத்து மூலவித்துல தூய்மைப்படுத்துறது. அப்ப வித்து தூய்மை அடைய அடைய உணர்வு தூய்மை அடையும். அந்த தூய்மை அடைந்த உணர்வு பேர் தான் மெய்யுணர்வு, உண்மையை பற்றி உணர்வு. அப்ப எப்ப மூல வித்து பரிசுத்தமாகுதோ, இவன் இந்த இங்கிருந்து இந்த ஊதக்கூடிய விஷயத்தை வச்சு ஊதுற போது மூளை செல்கள் எல்லாம் பரிசுத்தமாகி வித்து, வித்துனால் உற்பத்தியானதான் மூளை. அப்போ மூளைப்பகுதி எல்லாம் பரிசுத்தமாகி மூளை கரைஞ்சு வர்றதுதான் வித்து. நீங்க அதெல்லாம் நல்லா சிந்திச்சுக்கங்க. மூளைப்பகுதி குளகுளன்னு இருக்கு. மனதுல எண்ணம் காமம் வந்த உடனே அந்த குளகுளன்னு இருக்கிற மூளைப்பகுதி தான் வித்துவாவே கரைஞ்சு வரும். அந்த உடலை எந்த உடலிருந்து உற்பத்தி ஆச்சோ அதே உடலை உற்பத்தி ஆகக்கூடிய வித்துவானது கரைஞ்சு வருது. மூளை வித்திலிருந்து நமக்கு வித்து கரைஞ்சு வருது. அப்ப நீங்க எப்போ பிரெயின் செல்ஸ் சுத்த தூய்மை அடைஞ்சிட்டு வருதோ, அசிங்கங்கள் எல்லாம் நீக்கப்படுதோ, பூரண தெளிவு ஏற்படுதோ, அப்ப மூளையிலிருந்து பிரகாசம் அதிகரிச்சுட்டே வரும். ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம்ங்கிறது அதுதான். பிரகாசம்னா அது கண்ணுல வெளிச்சமா தெரிகிறதுங்கிறது ஒரு கருத்து இருக்குது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னா கண்ணால, இந்த ஊனக்கண்ணால பாக்குற வெளிச்சம்னு இருக்கு, அதுவும் இறையருளே. அகத்துல மனக்கண்ணால பார்க்கிறதும் வெளிச்சமா இருக்குது, அதுவும் இறையருளே. உயிரினுடைய ஓட்டத்தை உயிரொளியை பார்க்கிறதும் இறையருள் தான். இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா எல்லாம் கடந்த பேராற்றலான பேரொளியா இருக்கிறதும் இறைவனே தான். ஆனா அதையும் கடந்து பாருங்க, ஒவ்வொன்னா படித்தரத்துல அதையும் கடந்து இறைவனுடைய இருப்பு நிலை அதையும் கடந்து. அப்ப நீங்க இந்த சங்க வச்சு இந்த சங்க வச்சு ஏன் ஊதணும் அப்படின்னா, அதன் மூலமா தான் கபாலத்துக்குள்ள நுழைய முடியும். நல்ல வாசலை திறந்து ஞான வாசல் ஊடு போய் எல்லை வாசல், அதுக்கு எல்லை வாசல். அப்ப மூளை செல்கள் எல்லாம் கடந்து இப்போ உங்களுக்கு பூரா அனைத்து பிரகாசமா தெரியுது. உங்க மனதுல அழுக்கு இல்லை, எந்த ஒரு சந்தேகம் இல்லை. இப்ப இதுதான் ஒரு மனிதன் அடைய வேண்டிய நிலை. இப்ப இந்த மனிதன் மூளைப்பகுதி சுத்தம் பண்ணா பத்தாது, மீண்டும் ஊதணும்.
இது சிதாகாசத்தினுடைய ஆகாசத்தினுடைய நிலை தான். இப்ப சிதாகாசம் கடந்து மகாகாசத்துக்குள்ள என்றார். இப்ப இந்த இந்த சங்க வச்சு ஊதுறோம், மூளைப்பகுதி சுத்தமா இருக்குது, மூளை வித்து சுத்தமாயிடுச்சு, ஜீவனோட போய் கலந்துக்கிறோம். ஒரே சுவாசத்துல ஜீவனோட போய் கலந்துக்கிறோம். இப்ப கலந்துட்டு இன்னும் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறதல்ல. மூச்சு ஒடுங்கி போனவிடம் யாரும் காணார், சூட்சாதி சூட்சத்தின் இருப்பும் காணாருன்னு சொல்றேன். அப்ப மூச்சு எப்போ உங்களுடைய மனம் தூய்மை அடைஞ்சிருச்சோ, எப்போ உங்களுடைய சுவாசம் ஜீவன்ல போய் லயமாயிடுதோ, அப்ப மூச்சு ஒடுங்கி போயிடும். உட்கார்ந்துட்டு தான் இருக்கிறோம், பயிற்சி தான் செஞ்சிருக்கிறோம். நம்மை அறியாம அங்க வந்து நாம ஒண்ணும் செய்ய முடியாது. நம்மை அறியாம நாம வச்சிருக்கிற பாட்டு பாட்டை பார்த்தல்லோ கூலி வைத்தார். நீங்க உண்மையான நோக்கத்தோட மனசு சுத்தமா வச்சு விவேகத்தோட வைராகியத்தோட நீங்க ஒரு பயிற்சி செய்யறீங்கன்னா இறைவனுடைய அருள் உங்களை நோக்கி வரும். ஐயோ இவ்வளவு கஷ்டப்படுறானே, நம்ம தானே கேட்கறான், நம்ம இடையிலுக்கு தானே பாடுபடுறான்ட்டு இறை அவனருளாலே அவன் தாள் வணங்குற நிலை ஏற்படும். இப்ப அவன் அருள் வரணும். இப்ப நம்ம பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அவன் அருள் இறங்கணும்னு நம்மையும் நாம் மறந்துடும். தன்னையும் தான் மறந்து தலைவாசல் தாள் போட்டு உன்னை நினைந்து உறங்குவது எக்காலம். நமக்கு அந்த நிலை நீங்க பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த நிலை உங்களை நம்மளை தன்னையும் தான் மறந்து நம்ம நம்ம நினைவு இருக்காது. உட்கார்ந்துருக்கிறோம், ஜபிக்கிறோம், ஒன்றும் நினைவில்லை, உட்கார்ந்துருக்கிறோம், தன்னையும் தான் மறந்து தலைவாசல் தாள் போட்டு, இங்க தாள் போட்டாச்சு, இங்க தாள் போடலைன்னா சுவாசம் ஓடிட்டு இருக்கும், தாள் போட்டாச்சு, சுவாசம் நின்று போச்சு. தன்னையும் தான் மறந்து தலைவாசல் தாள் போடுறதுனால சுவாசம் நின்று போய் உன்னை நினைந்து இறைவனை நினைச்சிட்டு, இறைவனை நினைக்கிறதுனா எண்ணத்தால் அல்ல, உணர்வால இறைவனோட கலந்து உன்னை நினைந்து உறங்குவது, அது உறங்குற மாதிரி இருக்கும். அங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனையும் சுட்டெரித்து தூங்காமல் தூங்குற சுகத்தில் நிற்கணும். அப்ப மூச்சு ஒடுங்கி போனவிடம் யாரும் காணார். அந்த நேரத்துல உங்க மூச்சு ஒடுங்கி நிக்குது, நீங்க ஜீவனில் நிக்கிறீங்க, அதோட முடியல. என்ன ரொம்ப என்ன இதே பிரச்சனையா இருக்குது, இதுக்கு மேல விட முடியலன்னு சொன்னா எங்கதான் போறது, நான் நான் போயிட்டு நான் நாளைக்கு வரேங்க, இது நம்மளால ஆகாது அப்படி நினைச்சிடாதீங்க. தயவு செஞ்சு அப்படி நினைச்சிடாதீங்க. இது நீங்க மனதுல அறிவா எடுத்துக்கங்க, நடந்துட்டு இயற்கை உண்மைதான். இதை நீங்க அறிவா எடுங்க, முழுமையா நம்பிக்கை கொள்ளுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, தவம் மனதால இறைவனை வேண்டிக்கிறது பிரார்த்தனை, ஆவியால வாசி செய்வது தவம். இந்த இரண்டையும் ஒருங்கிணைச்சு செய்யுங்க, அது நிகழும். இறைவனுடைய பெருங்கருணை அது இயல்பாவே நிகழாது. ஆனா இதிலிருந்து மாறுபடக்கூடாது. அல்ப விஷயங்களை நோக்கி பயணிக்கிறது, அல்பத்துக்காக பாடுபடுறது, அல்பத்தையே பிடிச்சிக்கிறது, அதுக்காக சண்டையிடுறது, அது வச்சுட்டு இருந்தோம்னா இதெல்லாம் பாடுபட்டு போகும். மனது தூய்மை இல்லை, உங்களுடைய சுவாசம் மேலே போகவே போகாது, அறிவு தொடர்புறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்ப மூச்சொடுங்கி போயிடுச்சு. மூச்சொடுங்கி போனவிடம் யாரும் காணார். சரி, இப்போ சுவாசத்தில் போய் ஒடுங்கிடுது. சங்க வச்சு ஊதுறோம், போய் ஒடுங்கிடுது. இப்போ ஜீவன்ல ஒடுங்கிடுது. நீங்க ஜீவனோட ஒடுங்கி நிக்கணும். அதுக்குன்னு ஒரு சில காலகட்டங்கள், நம்ம காலகட்டத்தை பேச வேண்டாம். இருபத்தி நாலு நிமிஷம் ஜீவன்ல மூச்சு ஓடாம இருபத்தி நாலு நிமிஷம் மனது மனது போய் மனது இறைவன்ல சுவாசம் ஜீவன்ல ஒடுங்கி இருபத்தி நாலு நிமிஷம் நின்னுதுன்னா அடுத்த டேக் ஆஃப் நடக்கும், ஜீவ பிரயாணம் நடக்கும். உங்க உடல்ல இருந்து ஜீவ பிரயாணம்னா உடனே ஜீவன் வெளியே போறதல்ல, உங்க ஜீவன்ல இருந்து அண்டம் பூரா இருக்கிற ஜீவனோட தொடர்புகள் ஏற்படும். நீங்க ஜீவனா இருப்பீங்க, மற்றது எல்லாமே ஜீவன் தான். அண்ட சராசரம் பூரா ஜீவனே தான் இருக்குது. ஒரு புள்ளி கூட இடமில்லை, அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைஞ்சு நிற்குது. பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூரண ஆனந்தமா எங்கும் ஜீவன் நிறைஞ்சிருக்கு. அப்படி இடவிடாம நிறைஞ்சிருக்கிற ஜீவன் எப்ப நீங்க உங்களுடைய சுவாசத்தின் மூலமா ஜீவன்ல போய் மனதும் ஜீவன்ல ஐக்கியமாகி ஜீவன்ல இருபத்தி நாலு நிமிஷம் நின்னுட்டீங்களோ அந்த ஜீவன் இன்னொரு ஜீவனோட தொடர்பு கொள்ளும். நீங்க அந்த தவத்தை அதிகமாக அதிகமாக அந்த ஜீவனானது பரசிவத்தோட அண்டம் பூரா பரவி இருக்கிற ஜீவர்களுடைய கூட்டான அந்த பரசிவத்தோட போய் கலக்கணும். உங்களோட ஜீவன் மூலமா பரசிவத்தோட கலந்து தவம் ஏற்றி ஏற்றி நீங்க மீண்டும் சாதாரண வாழ்க்கைக்கு அந்த மனதோட மனது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு அந்த தெளிவு பெறும்போதுதான் மனது பூரண தெளிவு பெறும். அப்போ உங்க மனது பூரண தெளிவு பெறணும்னா இந்த சங்கை வச்சு மேல ஊதணும். ஊதப்படுற போது மூளை கபாலத்துக்குள்ள காற்று போய் இந்த மூளைப்பகுதியெல்லாம் பரிசுத்தமாகணும். அந்த மூளைப்பகுதி பரிசுத்தமாகி பூரண அறிவு பெறணும். அந்த அறிவை கடந்து மூச்சு ஒடுங்கி போனவிடம் யாரும் காணார், சூற்றாதி சூட்சத்தின் இருப்பும் காணார். இந்த உலகத்தில் நடந்திருக்க அத்தனைக்கும் சூட்சமான வேலை இருக்கு, சூட்சங்கள் இருக்கு. அந்த சூட்சத்தினுடைய ஆதி சூட்சமான இறைவனை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அப்ப அந்த மூளை செல்களை எல்லாம் கடந்து மூளை வித்த கடந்து ஜீவனோடு இருந்து அண்டம் பூரா கலங்கி நிற்கிற ஜீவமான பரசிவத்தோட நீங்க பரசிவத்தோட போய் கரைஞ்சுக்க. அந்த கரைந்து கொள்ள நிலையில இருந்து நம்ம வாழ்க்கையை தொடரணும். பாருங்க, நீங்க கரைந்த நிலையிலேயே தான் வாழ்க்கை தொடரணும். அந்த கரைந்த நிலையிலிருந்தே மனது, அந்த கரைந்த நிலையை பற்றிய தெளிவு இருக்கணும். இயற்கை உண்மை பற்றிய தெளிவு மனதுக்கு இருக்கணும். நீங்க அதை உணரவும் செய்யணும். அந்த நிலையிலிருந்து மாற மாறுபடாத நிலையில மனதோட உடலோட இந்த உலகத்துல வாழவும் செய்யணும்.